வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் Tamilan Suresh. சுடுகாட்டில் சிவபெருமான் கூத்தாடும் காரணம் என்ன என்று அறிந்திட பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, உலகங்கள் அனைத்தும் உருவாக்கும் அகிலாண்டேஸ்வரர் ஆன தாங்களே ஆனந்தமாக மாளிகைகளிலும் நந்தவனங்களிலும் வாசம் செய்யாமல் அகோரமான மயானத்தில் வசிப்பது ஏன்? அநேக ஆயிரம் பிணங்களைச் சுடுவதாகவும் எலும்பு கொழுப்பு இரத்தம் மாமிசம் முதலியவற்றின்று துர்நாற்றம் வீசுவதாகவும் பூதம் பிரேதம் பிசாசுக்கள் குடியிருப்பதும் காகம் கழுகு பருந்து முதலிய பறவைகளும் செந்நாய் முதலிய மிருகங்களும் வாசம் செய்வதும் பிரேத மந்திரங்களை உச்சரிக்கும் இடமாகவும் உள்ள மயானத்தில் நீர் யானை தோலையும் புலித்தோலையும் உடுத்தி பிரம்ம கபாலத்தையே மாலையாக பூண்டு எப்போதும் அட்டகாசம் செய்து மூவுலகங்களும் நடுங்கச் சிரித்து கூத்தாடிக் கொண்டு பித்தம் பிடித்தவரைப் போல வசிப்பது ஏன்? வேதங்களுக்கும் எட்டாத வடிவினானர் உமக்கு அந்த சுடுகாட்டில் பிரியம் ஏற்பட காரணம் என்ன? உம்முடைய மயான வாசத்தை கருதி என் மனம் சுழல்கிறது. சர்வ தேவ மாயமாகவும் சர்வ தேவர்களாலும் பூஜிக்கத்தக்கவராயும் மகாதேவராயும் விளங்கும் உமக்கு இது யுத்தம் இல்லை என்று நினைக்கிறேன். இது எனக்கு ஆச்சரியமும் துக்கமும் ஊட்டுகிறது. விஷயம் சொல்லக்கூடாத விஷயமாக பரம ரகசியமாக இருந்தாலும் உம் பக்தையும் கிரியையுமான எனக்கு தாங்கள் உணர்த்தி அருள வேண்டும் என்று கேட்கவே சிவபெருமான் மலர்ந்த முகத்துடன் உலக மாதாவான பார்வதி தேவியை நோக்கி சொல்லத் துவங்கினார். ஒரு காலத்தில் நான் மயானத்தில் ஆனந்தமான நடனம் செய்து கொண்டிருக்கையில் பற்பல பூத வேதங்களெல்லாம் தாளம் போட்டு கொண்டு பாடிக்கொண்டுமிருந்தன. அந்த சமயத்தில் விஷ்ணு பல தேவர்களுடன் கூடி அங்கு வந்து என்னை கண்டு மகிழ்ந்து, ஐயனே, இவ்வண்ணம் இங்கு நடனம் செய்வதும் பூத பிரேத பிசாசு டாகினி சாகினிகள் பாடவும் தாளம் போடவும் கொக்கரிக்கவும் கூத்தாடவும் இருப்பது மிகச் சிறந்ததுதான். அவ்வாறு செய்யாவிட்டால் இக்கணம் உலகமெங்கும் பரவி பலரையும் துன்புறுத்தும். அவை துன்புறுத்தாதவாறு உமக்கு தொண்டு செய்வனவாக இருப்பதே உத்தமமான செயலாகும் என்று பலவாறு புகழ்ந்து கூறினார்கள்.
அவர்களின் விஷ்ணு என்னை நோக்கி, சிவமூர்த்தியே, சகல பாவங்களையும் ஓடும்படி செய்வதனாலும் எல்லோரையும் பயன்படுத்துகிற பூத பிரேத பிசாசுகளையும் அழச் செய்வதாலும் ருத்ரன் என்றும் சங்கரன் என்றும் ஹரன் என்றும் காலரூபியாக இருந்து உலக காரியங்களை எல்லாம் நடத்துவதால் காலன் என்றும் பிரளய காலத்தில் சகல லோகங்களையும் வயிற்றுள் அடக்கும் வல்லமையால் ஈஸ்வரன் என்றும் உற்பத்தி காலத்தில் காமபிஜத்தை கொண்டே முக்குணங்களையும் லோகங்களையும் படைத்ததால் பவன் என்றும் உக்கிரமான யாகங்களாலும் திருப்தி அடைவதால் உக்கிரன் என்றும் பூமி முழுவதற்கும் உற்பத்தி கர்த்தாவாகவும் சர்வவேத பூஜன்யனாகவும் மகத்திற்கும் மகத்தாகவும் விளங்குவதால் மகாதேவன் என்றும் விளங்குகிற விமலரே, ஆக்கல் காத்தல் அழித்தல் என்பவற்றை இயற்றுவிக்கும் ஆற்றலுடைய மகாதேவரே, நீர் இவ்வண்ணம் மயானத்திலேயே எப்பொழுதும் கூத்தாடிக் கொண்டிருக்க வேண்டும் என்று பலவாறு பிரார்த்தித்தார். விஷ்ணுவும் அவருடன் வந்த தேவர்களும் செய்த வேண்டுகோளுக்கு இணங்கி மயானத்தையே எனக்கு வசிக்கும் இடமாக கொண்டேன். நானே காலரூபி, நீயே காலராத்திரி. என் ரூபத்தை நீயே அறிவாய், உன் சொரூபத்தை நான் அறிவேன். நீயே நாராயணனாகவும் விளங்குகிறாய். ஆகையால் நீயும் நாராயணனும் சமமானவர்கள், நீயும் நானும் சமமானவர்கள். யாவும் நானாகவே விளங்குகிறேன். அநேக புண்ணிய ஸ்தலங்களை விட எனக்கு மயானத்தில் விருப்பம் அதிகம் என சிவபெருமான் கூறினார். ஓம் நமோ பகவதே ருத்ராயா.